வணக்கம். கடந்த வீடியோவில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், இந்த பத்திரம் எழுதுகிறவங்களுடைய மனநிலைலாம் எப்படி இருக்கணும். இன்றைக்கி எனக்கு ஒரு விஷயம் நடந்தது. அதாவது ஒரு பார்ட்டி வந்து பத்திரம் பண்ணுறதுக்கு என்கிட்ட பணமெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. பத்திரமெல்லாம் எழுதியாச்சு, எல்லாம் ரெடி பண்ணி பணமெல்லாம் கட்டி வச்சாச்சு. அவங்க இதோட நாலு முறை வந்து நான் டோக்கன் போட்டு பத்திரம் வந்து பண்ண முடியல. அவங்க குடும்ப சூழ்நிலை வர முடியாத சூழ்நிலை. இவங்க ஒரு நாள் வந்தாங்கன்னா சாட்சி ஒரு நாள் வரமாட்டுறாங்க, சாட்சி ஒரு நாள் வந்தால் இவங்க ஒரு நாள் வரமாட்டுறாங்க. நான் என்ன பண்ணுறது? ஒரே வார்த்தை ஓஹோன்னு வார்த்தைங்கிற மாதிரி இந்த கஸ்டமர் இன்றைக்கி ஒரு வார்த்தை சொன்னாங்க. சார் எனக்கு லேட் ஆகிட்டே இருக்குது சார், நேரமே சரியில்லை போல இருக்குது சார், நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லா பணத்தையும் திருப்பி கொடுத்துருங்க, பத்திரத்தையும் திருப்பி கொடுத்துருங்க சார். இது எந்த வகையில் நியாயம்? ஒன்று நான் காசு வாங்கி ஏமாற்றிருக்கணும், நீங்கள் கேட்குறதுல சரி. நீங்கள் லேட் பண்ணுறதுக்கு நான் பணம் கட்டி வச்சுருக்கிறேன், பத்திரம் வாங்கி பிரிண்ட் போட்டு வச்சுருக்கிறேன், எல்லா வெரிஃபிகேஷன் வாங்கி எல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறேன். இதுபோல் சில கஸ்டமர் வந்து சில நேரங்களில் எங்களுடைய மனசுங்களை வந்து காயப்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. நான் எல்லாரையும் குறை சொல்ல முடியாது, சில பேர் இருக்கிறாங்க. இது ஒவ்வொரு பத்திரம் எழுத்துறதுக்கும் நடக்கிறது தான். அதனால் நீங்கள் பத்திரம் எழுதும்போது ஒரு முடிவோடு வந்துடுங்க. பத்திரம் எழுதுகிறோம், நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறோம். அது மாதிரி தெளிவாக ஒரு முடிவோடு வந்து நீங்கள் பத்திரம் பண்ணுறது சரியாக இருக்கும். இது ரெண்டு பேருக்குமே மனசு கஷ்டப்படாமல் முடிஞ்சிடும். வணக்கம், நன்றி.